வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு கடகராசி அன்பர்களுக்கான ஏப்ரல் மாத சிறப்பான பலனை இன்றைய பதிவில் பார்க்க போகிறோங்க. கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வேலை சுமை மற்றும் வியாபார ரீதியாக வெளியூர் பயணம் என அலைச்சல் நிறைந்ததாக, அதே நேரத்தில் பண வரவு நிறைந்த மாதமாக இருக்க போகுது. மாதத்தோட ஆரம்பத்தில் 10ஆம் வீட்டில் குருவோட புதன் சேர்க்கைங்கிறது அதி அற்புதமான மனிதராக குடும்பம், அதோட நண்பர்கள், சமுதாயம்னு சொல்லிட்டு அனைவராலையும் நல்ல பாராட்டை பெறக்கூடிய மாதமாக இருக்கும். உங்களோட அயராத உழைப்பால் இப்போதிருந்த தேக்க நிலை மாறி முன்னேற்றமான ஒரு நிலை உருவாகக்கூடிய காலமும் இருக்குது. தொழிலில் தடை, பண வரவில் இருந்தக்கூடிய தடை, திருமணத்துக்காக காத்திருந்த சகோதர சகோதரிகளுக்கு இருந்த திருமண தடைன்னு சொல்லி அனைத்து தடைகளும் நீங்கக்கூடிய மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் இருக்க போகுது. இந்த மாதத்தில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும், புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கையெழுத்தாகக்கூடிய காலமாகவும், புதிய வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வாசல் திறக்கக்கூடிய மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் இருக்க போகுது. உங்கள் கடின உழைப்பு, உங்கள் புத்திசாலித்தனம், இதெல்லாமே புதிய வேலை வாய்ப்பு, அதோட தற்போது வேலையில் இருந்த அந்த நம்பிக்கை இல்லாத தன்மை இதெல்லாமே மாறும். இந்த மாதம் பண வரவு செலவு, அதோட பணத்தை கையாளும் போது பணம் தவறுவதற்கு வாய்ப்புகிறனால அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, அதாவது பணம் சார்ந்து அனைத்துமே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அதோட எதிர்பார்த்த பணம் கைக்கு கிடைக்கிறதுல இந்த முதல் வாரம் மட்டும் கொஞ்சம் தாமதமாக இருக்குது. அதே வந்து இந்த ரெண்டாவது வாரத்திலிருந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து நார்மலாக போயிடும். அதுவும் இந்த ரெண்டாவது வாரத்தில் இருந்த தாமதம் நீங்கி உங்கள் கைக்கு நிறைய பணம் நிறையக்கூடிய மாதமாக மாறிடும். குரு அதோட புதன் நான்காவது வீட்டில் நல்ல ஒரு அருமையான ஒரு பார்வை, ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்துன்னு சொல்லலாம். அது என்னன்னா, குடும்ப பெண்களுக்கு என்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அதில் வந்து புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும், புதிய ஒப்பந்தங்கள் உருவாகும். இந்த பேன்சி ஸ்டோரு, அதே போல் ஆடை ஆபரணம் சம்பந்தமான வேலை செய்கிறவங்களுக்கு இந்த மாதம் அற்புதமான மாதமாக இருக்க போகுது. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த மாதம் மனம் தெளிவாக இருக்கும். போன மாதமெல்லாம் ஒரு எப்பவுமே ஒரு மனக்குழப்பமாக இருந்துச்சு இல்லைங்களா, அது இந்த மாதம் தெளிவாகிக்கும். தேர்வெழுதும் மாணவர்களுக்கு நல்ல ஆரோக்கியமான மன தைரியம் இருக்கும், தெளிவான மனசு இருக்கும். இந்த தேர்வு வந்து வெற்றிகரமாக நீங்கள் எழுதி அசத்துவீங்க. அதே போல் போட்டித் தேர்வு எழுதிட்டு இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த ரிசல்ட்டு சூப்பரான ரிசல்ட்டாக இருக்கும். 10ஆம் வீட்டில் அமர்ந்த குருவும் புதனும் நான்காம் வீட்டையில ஒரு நற்பார்வையாக பார்க்கறனால கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த சின்ன சின்ன மனச்சங்கடங்கள் ஒரு பெரிய அன்பாக மாறக்கூடிய காலமாக இருக்கும். பிள்ளைகள் உங்களுடைய பேச்சுக்கு நல்ல மதிப்பு கொடுப்பாங்க. குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி காத்திருந்தவங்களுக்கு இந்த மாதம் ஒரு அருமையான செய்தி வரும். நீங்கள் சூப்பராக நீங்கள் அதை எதிர்பாருங்க.
உங்கள் பெற்றோர் மற்றும் பெற்றோர் வழியில் உடல் நலம் சார்ந்த இருந்தவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இந்த மாதம் கிடைக்கும். உங்கள் பெற்றோராக இருக்கட்டும் அல்லது பெற்றோர் வழியில் உடல் நலம் சரியில்லாமல் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதம் வந்து உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இந்த மாதத்துலேருந்து அந்த உடம்பு சரியில்லாமல் போனது அப்படிங்கிறது சரியாயிரும். செவ்வாய் பகவான் மூன்றாம் வீட்டை பார்க்கறதுனால கூட பிறந்தவங்க இந்த மாதம் தேவையில்லாமல் உங்களை வந்து சண்டைக்கு இழுக்க பார்ப்பாங்க. ஏதாவது அவங்க இதை சொன்னாங்க இவங்க இதை சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஒரு எரிச்சல் ஊட்டுற விதமாக உங்கள்கிட்ட பேசுவாங்க. ஸோ அதை மட்டும் நீங்கள் இந்த மாதம் ஒரு மூன்றாவது வாரத்தில் நீங்கள் இதை வந்து பார்த்து நடந்துக்கணும். அதுபோல் ஒரு சம்பவம் ஏதாவது நடக்கிற மாதிரி இருந்தால், ஐயா ராசா உங்கள்கிட்ட சண்டை போட்டு உன் மனசை நான் கஷ்டப்படுத்த நான் விரும்பல, 1000 தான் இருந்தாலும் நீ என் கூட பிறந்தவ, அதனால் உனக்கு என்ன சௌகரியமோ அது மாதிரி நீ பண்ணிக்கோ, எனக்கு இப்போ அர்ஜென்ட்டாக வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே நீங்கள் எஸ்கேப் ஆயிருங்க. அது இந்த மாதத்தில் அந்த கிரக நிலையை அந்த மாதிரி பண்ணும். அடுத்த மாதம் அது நார்மலாகிக்கும். அதனால் வரக்கூடிய அந்த பிரச்சனையை தவிர்த்தீங்கன்னா அடுத்த மாதத்துலேருந்து அது வரக்கூடிய வாய்ப்பு இருக்காது. உங்களுடைய அன்புக்கு பாத்திரமானவங்களுக்கு சின்ன சின்ன உடல்நல குறைகள் இந்த மாதத்தில் பாதிப்பாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுவும் நான் சொன்ன மாதிரி இந்த மாதத்தினுடைய கிரகநிலையை பொறுத்து தான். அது அந்த மூன்றாவது வாரத்துக்கு மேலே அதுவுமே வந்து சரியாயிரும். ஸோ நம்ம நார்மலாக பண்ணிட்டு இருக்கிற அந்த இறை வழிபாடு, இது யாராச்சும் உடம்பு சரியில்லாமல் ஒரு ஆள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கான வேண்டுதல் பிரார்த்தனைங்கிறது அவங்கள வந்து சீக்கிரமாக வெளியே கொண்டு வந்துடும். இந்த மாதம் நீங்கள் பிளான் பண்ணி நீங்கள் உழைக்க ஆரம்பிச்சிங்கன்னா அருமையாக சம்பாதிக்கக்கூடிய மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் இருக்குது. அதோட பூர்வீகம் தொடர்பான பிரச்சனைகள் யாராச்சும் இருந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதம் கொஞ்சம் பிரச்சனை வர மாதிரி இருந்தாலுமே இந்த மாதம் அது தீர்வுக்கு வரக்கூடிய மாதமாக இருக்கும். அதனால் கரெக்டான நீங்கள் அணுகுமுறையோட ஒரு சரியாக நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துனீங்க அப்படின்னா அந்த பூர்வீகம் சம்பந்தமான தொந்தரவு அப்படிங்கிறது சரியாகி அந்த நிலம் அல்லது அந்த இடம் உங்களுக்கு கைக்கு வரக்கூடிய காலமாக இந்த மாதம் இருக்கும். ஏப்ரல் முதல் வாரத்தில் சனியும் செவ்வாயும் 8ஆம் வீட்டில் இருக்கிறனால உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன உடல் அசதி, இந்த தலை சுத்துறது, இந்த மாதிரி சின்ன சின்ன அசௌகரியங்கள் உங்கள் உடம்புல வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த உடல்நல சரியில்லை அப்படின்னா நீங்கள் அப்போவே ஒரு சரியான ஒரு மருத்துவத்தை பார்த்துட்டு அதை அப்போவே நீங்கள் சரி பண்ணிக்கங்க. ஏன்னா ஒரு சனி திசை நடக்கக்கூடிய காலம் இருக்கிறனால வரக்கூடிய சின்ன பிரச்சனையை நீங்கள் வந்தால் அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அதை நீங்கள் பெருசு பண்ணி பார்க்காம அப்பப்பவே ஒரு சின்ன சின்ன மருத்துவ உதவிகள் உங்களுக்கு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ஆரோக்கியம் சம்பந்தமான தொந்தரவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு வராது. அதே போல் நீங்கள் அக்கம் பக்கமும் சரி, அதே நேரத்தில் பிஸ்னஸ்லேயும் சரி அதிகமாக பேசாதீங்க, யார்கிட்டையும் அதிகமாக பேசாதீங்க. யாரை நம்பியுமே வந்து தொழில் ரகசியத்தை பேசுகிறது, பணம் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்பவுமே நீங்கள் உஷாராக இருக்கணும். எச்சரிக்கை அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாம் வந்து ஒரு சரிவு நோக்கி போயிடுவோம் அப்படிங்கிறது இல்லை. எச்சரிக்கை அப்படிங்கிறது இது வந்து நம்மளுக்கு ஒரு முதலீடு மாதிரி, எதிர்காலத்துக்கு ஒரு முதலீட்டு நாம் எப்படி பார்த்து பார்த்து நம்ம சேர்த்து வைக்கிறோமோ அது மாதிரி எல்லா விஷயத்துலையுமே எச்சரிக்கை உணர்வோடு இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம பெரிய பாடத்தை கற்றுக்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கிறனால நீங்கள் குறைவாக பேசிக்கங்க, எச்சரிக்கையாக இருங்க.
இந்த மாதத்தில் உங்களுக்கு சின்ன சின்ன நலக்குறைகள் எந்த மாதிரி வரும் அப்படின்னா, ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு இந்த ரத்த அழுத்தம் சம்பந்தமாக ஒரு சின்ன தொந்தரவுகள் உங்களுக்கு வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரத்த சோகை போன்ற நோய்கள் வரும். அதே நேரத்தில் பல் பிரச்சனை, எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த மாதத்தில் வரும். அதே போல் ஸ்கின் அலர்ஜி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக நீங்கள் நடக்கும்போது கீழே பார்த்து நடங்க. நீங்கள் அவசரமாக அங்கே போகிற இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு போகிற பக்கம் இடிச்சிட்டு இருக்காதீங்க. கையில் கால் இடிச்சிட்டு தான் இருப்பீங்க. அதனால் பார்த்து நடங்க, எதுலேயும் இடிக்காமல் போங்க. அப்படி நீங்கள் பார்க்கும்போது வந்து தேவையில்லாமல் இந்த காலில் வரக்கூடிய சுளுக்கு, அடிபடுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து வராமல் இருக்கும். நிதானமாக இருங்க. அது இந்த மாதத்தினுடைய கிரகநிலை அந்த மாதிரி இருக்குது. இது வந்து வரும் காலங்களில் இது நல்லபடியாக உங்களுக்கு வெற்றிகரமான ஆரோக்கியமான மாதமாக மாறுங்கிறதுனால இந்த மாதிரி இதை மட்டும் நாம் சரியாக பார்த்து நடந்துட்டோம்னா சூப்பரான மாதமாக இந்த ஏப்ரல் மாதத்தை நம்மளால் உருவாக்க முடியும். நண்பர்களே, இந்த ஒரு பெரிய தாக்கம் இல்லாத எப்படி பார்த்தாலும் ஒரு 80% உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய இந்த மாதத்தை இன்னுமே வந்து ஒரு 100% உங்களுக்கு மாற்றிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு வழிபாடுன்னு சொல்லக்கூடிய பரிகார முறை இருக்குது. நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை நாளில் முருகன் வழிபாடு நீங்கள் செய்யணும். அதே அன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு ஆதரவற்ற குழந்தைகளுக்கு அல்லது ஆதரவற்றோருக்கு உணவு தானம் நீங்கள் கொடுக்கறது அவசியம். சனிக்கிழமை நாளில் நவகிரக வழிபாடு, சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் போட்டு வழிபாடு செய்கிறதுங்கிறது வாழ்வை வந்து வளமாக்கும். இந்த சனி திசை காலத்தில் இந்த சனி திசை தொடர்பான சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்து அது உங்களை நிவர்த்தி செஞ்சு ஒரு நல்வழி காட்டுறதுக்கு இந்த வழிபாட்டு முறைகளும் இந்த உணவுதான முறைகளும் உங்களுக்கு வாழ்வியல் பரிகாரமாக வச்சுக்கும் போது மிகப்பெரிய வெற்றிகளையும் ஒரு நல்ல லாபத்தையும் ஒரு அமைதியான மனநிலையும் சமுதாயத்தில் ஒரு நல்ல அங்கீகாரத்தையும் கொடுக்கக்கூடிய இந்த மாதத்தை நீங்கள் வாழ்நாள் பரிகாரமாக செஞ்சு நீங்கள் ஜெயிக்க பாருங்கள். நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன்தான். நீங்கள் இன்னுமே வந்து தெளிவான பலன் வேணும் அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தை உங்கள் ஜோதிடர்கிட்ட கொடுத்து இன்னுமே தெளிவான நீங்கள் வழிகாட்டுதலை நீங்கள் வாங்கிக்க முடியும். அந்த மாதிரி செய்யும்போது இன்னுமே நீங்கள் 100க்கு 100% நீங்கள் சிறப்பான வாழ்வியலை வந்து கண்டிப்பாக வாழ முடியும். ஸோ தப்பில்லை, அதையும் செய்யுங்க. நண்பர்களே, இந்த பதிவு ஒரு வழிகாட்டுதல் மற்றும் வாழ்க்கைக்குண்டான நம்பிக்கையை கொடுத்துருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இது போல் ஒரு அருமையான ஒரு பதிவோட நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.